பெற்ற குழந்தையை பஸ் ஸ்டாப்பில் தவிக்க விட்டுவிட்டு இன்ஸ்டா காதலனுடன் அந்த குழந்தையின் தாய் சென்ற காட்சி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள சிசிடிவி காட்சியில் அம்மாவை காணாமல் குழந்தை அங்கும் இங்கும் பார்த்து அழக்கூடிய காட்சி காண்போர் நெஞ்சை கரைய செய்கிறது. ஆனால் இரக்கமே இல்லாத அந்த தாய் குழந்தையை பரிதவிக்க விட்டு ஓடியிருக்கிறார். hyderabad தை அடுத்த நலங்கொண்டா பகுதியை சேர்ந்தவர் பிரவீனா. இவருக்கு திருமணமாகி ஒன்றரை வயதில் தனுஷ் என்ற ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் பிரவீனா குழந்தையை பார்த்து கொள்ளும் நேரம் போக அவ்வப்போது இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்களை பார்த்து வருவது வழக்கம். அந்த வகையில் ஒருமுறை ரீல்ஸ் பார்க்கும்போது பிரவீனாவுக்கு அதில் ஒரு இளைஞர் அறிமுகமானார். இந்த நட்பு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இந்த நட்பு நாளடைவில் திருமணம் மீறிய உறவாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். எனினும் கணவரும் குழந்தையும் இருப்பதால் தனது கள்ளக்காதலனுடன் முழு நேரத்தையும் செலவிட முடியவில்லை என பிரவீனா தவித்திருக்கிறார். இதனால் கணவரையும் குழந்தையையும் விட்டுவிட்டு கள்ளக்காதலனுடன் சென்றுவிட முடிவு செய்தார். இதற்காக கணவர் வேலைக்கு செல்லும் நேரம் வரை அவர் காத்திருந்தார். பின்னர் குழந்தையை தூக்கிக் கொண்டு அருகிலுள்ள பேருந்து நிலையத்திற்கு வந்தார் பிரவீனா. அப்போது குழந்தைக்கு அங்கு தின்பண்டம் வாங்கி கொடுத்த நிலையில் அங்குள்ள நாற்காலியில் குழந்தையை அமர வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். பின்னர் நீண்ட நேரமாக தாய் வராததால் அச்சமடைந்த அந்த குழந்தை தனுஷ் அழத் தொடங்கிவிட்டான். பின்னர் அங்கிருந்தவர்கள் குழந்தையை தூக்கி வைத்து சமாதானம் செய்ய முயற்சித்தனர். ஆனாலும் குழந்தை அழுது கொண்டே இருந்தான். பாத்ரூமுக்கு சென்றிருக்கலாம் என சிறிது நேரம் காத்திருந்த நிலையில் அங்கிருந்தோர் தாயை தேடினர். நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் உடனே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் விசாரணையை நடத்தினர். அப்போது அங்கிருந்த சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்தனர். அதில் பிரவீனா யாரோ ஒரு இளைஞருடன் பைக்கில் அமர்ந்து செல்லும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து பைக்கின் பதிவு எண்ணை வைத்து உரிமையாளரை போலீசார் பிடித்த போது அவர் தனது பைக்கை நண்பருக்கு கொடுத்திருந்தது தெரிய வந்தது. அதாவது பைக்கை கடனாக வாங்கிக் கொண்டு தனது காதலியை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார் அந்த இன்ஸ்டா காதலன். பின்னர் விசாரணையில் பிரவீனாவையும் அவருடைய கள்ள காதலனையும் போலீசார் பிடித்தனர்.
பிறகு தந்தையை வரவழைத்து குழந்தையை அவரிடம் ஒப்படைத்து விட்டனர். மேலும் பிரவீனாவுக்கும் கள்ளக்காதலனுக்கும் போலீசார் அறிவுரை கூறினர். இதனையடுத்து பிரவீனா, கணவர், கள்ளக்காதலன் என மூன்று பேருக்கும் கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். குழந்தையை விட்டுவிட்டு அந்த தாய் சென்றதும் அது தவித்த தவிப்பு சிசிடிவியில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பால்மணம் மாறாத பச்சை புள்ளையை இப்படியா தவிக்க விட்டு செல்வது என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
Subscribe to Oneindia and never miss an update.